நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் RSKV YouTube channel.
உங்கள் அனைவருக்கும் எங்கள் RSKV TV சேனலின் அன்பு வணக்கங்கள். இந்த புத்தகத்தின் பெயர் ஏடு. இந்த புத்தகத்தை எழுதியவர் திருமதி க. அம்பிகா அவர்கள். இந்த புத்தகத்தை வாசிப்பவர் நான் உங்கள் திருமதி ரமா சதீஷ்குமார். இந்த ஆடியோவை உங்களுக்கு வழங்குவது உங்கள் RSKV TV channel. நீங்கள் ஏடு என்ற புத்தகத்தில் உள்ள பகுதி 235 வரை கேட்டு இருப்பீர்கள். அதனைத் தொடர்ந்து இந்த வாரத்தில் பகுதி 236 கேட்போம். பகுதி 236. பூக்களை பீத்து தெய்வத்திற்கு அர்ச்சனை செய்யலாமா? பூ மென்மையானது, இறைவனின் திருப்பாதங்களும் மென்மையானது. விருப்பம் பக்தி கலந்த மென்மையான இதயத்தை பூக்களின் வாயிலாக தங்களின் பாதங்களில் சேர்த்து விட்டேன் என்ற எண்ணத்துடன் அர்ச்சனை செய்ய வேண்டும். சாமந்தி, துளிர்க்கும் சாமந்தி, சங்கு புஷ்பம், நொச்சிப்பூ, பாரிசாதம் போன்ற மலர்களை இதழ்களாக கிள்ளாமல் முழுமையாக அர்ச்சனையில் பயன்படுத்த வேண்டும். தாமரை, செம்பருத்தி, தாழம்பூ இம்மூன்று மலர்களையும் இதழ்களாக கிள்ளி அர்ச்சனை செய்யலாம். துளசி, பில்வம் இவற்றை ஒரு முறை பயன்படுத்திய பிறகு மீண்டும் நீரில் அலசி பயன்படுத்தலாம். பூக்கள் தட்டுப்பாடாக இருந்தால் அட்சதை, குங்குமம் இவற்றை பயன்படுத்தலாம். எதுவுமே இல்லாமல் பக்தியுடன் இறைவனை மனமாற நாமங்களை சொல்லி வழிபட்டாலே அருள் கிடைக்கும். ஈடுபாட்டுடன் எக்காரியம் செய்தாலும் வெற்றி நிச்சயம். எனவே பகுதி 236 இத்துடன் நிறைவு.